சரி சார், நீங்க சிம்ம ராசி நேயர்களுக்கு 100க்கு எவ்வளவு மதிப்பெண் தரீங்க?
100க்கு என்ன செய்ய, உங்களுக்கு 90 மதிப்பெண் தான். அப்படியே செக்கப்
அதெல்லாம் திருப்பி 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 கேட்டுட்டே இருக்கிறேன்.
அப்படியே செக்கப் ஓடிவாரு. தயவு செஞ்சு சின்ன சின்ன விஷயங்கள் இவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். தம்பதிகளாக இருப்பவர்கள், கல்யாண மாணவர்கள், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம்
This video sponsored by Level Up Learning Center.
வணக்கம் நேயர்களே, இப்ப நம்ம கூட திரு ரமணன் அவர்கள் இருக்காங்க, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சங்கீதா ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சொல்லுங்க சார், இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தீங்க ஜூன் மாசம் எப்படி இருக்கும், ஜூலை மாசம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ பயமா இருக்கு, நடக்கிறதெல்லாம் பார்த்தா எங்க பார்த்தாலும் ஒரே ட்ராஜடியா இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா மக்கள் ரொம்ப பயந்து போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு ஃபிளைட்ல போகணும்னாலும் பயப்படுறாங்க, ஒரு ட்ரெயின்ல போகணும்னாலும் பயப்படுறாங்க. ரொம்ப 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 பயம்ன்றது ஒண்ணு வந்துருச்சு. எங்க பார்த்தாலும் ஒரு அசம்பாவிதம் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாருக்கும் ஆசையா கிரிக்கெட் பார்த்தா அந்த கிரிக்கெட்லயும் ஒரு அசம்பாவிதம். சரி சொல்றேன், ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு டைம்? அட்லீஸ்ட் இந்த ஆகஸ்ட் எப்படி இருக்க போகுது?
ஆகஸ்ட் மாச கிரகச்சாரத்துல பாத்தீங்கன்னாக்கா மெயினான பாயிண்ட் என்னதுனாக்கா செவ்வாயும் சனியும் நேர்பார்வை. இது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான பாயிண்ட். அதனால சனீஸ்வரர் வந்து வக்கரமா இருக்கக்கூடியது ஒன்று. சூரிய பகவான் வந்து கடகத்துல ஆரம்பிச்சு சிம்மத்துக்கு வந்து ஒரு ஆகஸ்ட் 16 மேஜர் போர்ஷன் வந்து ஆயில்யத்திலையும் மகத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு ஆள். புதன் வந்து அங்கேயே இருப்பார், கடகத்துல இருப்பார். கடகத்துல இருந்து அப்படி மவுண்ட் வந்து சுக்கிரனும் குருவும் சேர்க்கை நமக்கு வந்து மந்த் எண்ட் வாக்குல தன்னுடைய சாரத்துக்கே வரக்கூடிய ஒரு அமைப்பு குரு பகவான் வந்து. இங்க ராகு வந்து பூரட்டாதிலே இருப்பார். கேது வந்து இங்க பூர்வ ஃபீல்ட். சூரியன் வந்து அந்த ஆகஸ்ட் 16 வரும்போது கேதுவும் சூரியனும் சேரக்கூடிய. போன மாசம் பார்த்தோம்னாக்கா நமக்கு செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய ஒரு நிலைமையில நம்ம நிறைய அந்த வார் சினாரியோவா பார்த்தோம். இப்போ சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய அதே மாதிரி யுத்த கிரகமான செவ்வாய் வந்து சனீஸ்வரருடைய இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய அசம்பாவிதங்கள், எஸ்பெஷலி எந்த மாதிரி விஷயங்கள்னாக்கா இந்த ஸ்னோ கேப் மவுண்டன்ஸ், பனி விழும்
நார்த்துன்றீங்க.
மலைகள் இந்தியாவில தான் இருக்கணும்னு இல்லை, அப்புறம் எங்க வேணாலும் இந்த ஸ்னோ கேப் மவுண்டன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்.
ஓகே, உலகம் பூரா.
ஏன் இப்போ அண்டார்டிகா அந்த இதுலயே வந்து இருக்கக்கூடிய அந்த பனி இது வந்து உருகி வரக்கூடிய ஒரு காரணம், குண்டு வெடிப்புகள் இருக்கக்கூடிய அதே மாதிரி நிறைய அசம்பாவிதங்கள் வந்து நமக்கு எப்படி இருக்கும்னாக்கா mainly logistics, underground civil engineering ஒர்க்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, சப்ளை போட்டோம், இந்த மாதிரியான இடங்கள் இதுலெல்லாம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி மேஜர் டெசிஷன் மேக்கிங் கவர்மெண்ட் இதில் வந்து சேஞ்சஸ், எஸ்பெஷலி டிஃபென்ஸ் ஓரியன்ட் இதில், போலீஸ் இதை, இந்த மாதிரியான விஷயங்கள், மெடிசன் ரிலேட்டட் இதில், இதெல்லாம் வந்து வரலாம். அதே மாதிரி புதுசா ஒரு மருந்து ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கலாம், ஹார்ட் ஃபங்க்ஷனிங் ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ப்ரீதிங் ரிலேட்டட் இருக்கும் ஏதாவது ஒரு மெடிசன் கண்டுபிடிச்சு நம்ம வாய்ப்பு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய சூழல்ல புதனும் அங்கேயே இருக்கிற கடகத்திலேயே இருக்கும்போது அவர் கொஞ்சம் வக்கரமாயி மேலே கீழும் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்யூனிகேஷன் இஷ்யூஸ் டிலே ஆகுது, லேக் ஆகுது, அதனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது பெரிய பெரிய நாடுகளுக்கு இடையில, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ட்ரேட்லேயும் டெசிஷன் மேக்கிங் வந்து அதனால ஒரு டிலே ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நமக்கு வந்து சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால gold prices, jewellery prices, silver prices இதெல்லாம் பிச்சு ஏறிடும், ஏறிடும், நல்லா ஏறிடும்.
குறையும் சொல்லுங்க. ஐயோ.
அதுக்கும் அது குரு வந்து சம்சாரத்துக்கே வரும்போது நல்லா ஏறிடும். அதே மாதிரி ஆமா, அதே மாதிரி சுகர் ஸ்டாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, சுகர் ஸ்டாக்ஸ் இதெல்லாம் வந்து ப்ரைஸ் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. டயபெட்டிஸ்னால நிறைய பேர் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு இந்த டைம் பீரியட்
எல்லா நட்சத்திரம்
ஜென்ரலா. அதே மாதிரி நமக்கு வந்து மேஜர் ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த ரொமான்டிக் இஷ்யூஸ் ரிலேட்டடாக வந்து, அதே மாதிரி கேன்சர் ரிலேட்டட் ஃபைண்டிங் ட்ரக்ஸும் கண்டுபிடிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு, அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் இந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் புது விஷயம் இனோவேட்டிவா உங்களுக்கு கண்டுபிடிச்சிருக்கேன், இதனால இது பெட்டர் ஆயிடும் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் ஃபவுண்டேஷனாவது ஒன்று வரும், which will help for future. இந்த மாதிரியான விஷயங்கள் வருது. பொதுவா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆங்கிள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு நீண்ட நாள் நீடிக்கும். ஃப்ராக்சர்ஸ், லிகமெண்ட் டேர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் வாய்ப்பு.
இதெல்லாம் நம்மளால இப்போதைக்கு பொதுவா பார்க்கக்கூடிய விஷயம்.
மெடிக்கல் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. நல்லா எல்லாமே மெடிக்கல் ரிலேட்டடா நல்லா இருக்கு. மத்தபடி நம்ம ஜூன் ஜூலைல பார்த்தா அதே மாதிரி ஏதாவது திருப்பி வரக்கூடியது உண்டா? அந்த மாதிரி ஏதாவது
வார் சினாரியோ இருக்குங்க. பாம் பிளாஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன், வார் சினாரியோ இருக்குன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல என்ன தெளிவா சொல்லணும்?
அப்புறம் எப்படி நாங்க நிம்மதியா இருக்கிறது? நீங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
மெயினா வந்து சுப்பிரமணியர் பூஜை, சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பது, சுப்பிரமணியர் ஸ்தோத்திரம் படிப்பது, சுப்பிரமணியா கஷேத்திரத்துக்கு போய் வருவது, ஆறுமுக நாயனாரை வழிபடுவது, இதெல்லாம் மிக இதெல்லாம் பொது. இதை வந்து ரெகுலரா பண்ணிக்கிறது. அதே மாதிரி உலக க்ஷேமத்துக்காக வேண்டி சண்டி ஹோமம் பண்ணுவது, அதிருத்ரம் பண்ணுவது, இது ரெண்டும் பண்ணாக்க நிறைய விஷயங்கள் இந்த சினாரியோஸ்
பெரிய
government related, political related இல்லாத பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து பாலிசி மேக்கிங் டெசிஷன்ஸ்லாம் இந்த மாசம். அதாவது ஒரு பிரச்சனை வந்தா தானே தீர்வு. அந்த பிரச்சனைங்கிறது வந்து இங்கேயும் அங்கேயும் ஒரு அப்பா இங்கோ அதுவாகி கடைசியில ஒரு செட்டில்மெண்ட் வரக்கூடிய ஒரு அமைப்பு. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலங்கிறதுனால ஒரு பீஸ்ஃபுல் செட்டில்மெண்ட் வரக்கூடிய ஒரு அமைப்பு. கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும், கொஞ்சம் ஈகோ பார்ப்பாங்க, நீயா நானுங்கிறதுலாம் கொஞ்சம் நேரம் சொல்லிப்பாங்க. கடைசியில ஒரு கிரேட்டர் குட்டுக்காக வேண்டி அதை வந்து செட்டில் பண்ண
ஜூலை கம்பேர் பண்ணும்போது ஆகஸ்ட் பெட்டரா இருக்குன்றீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அது பார்க்கிறவருடைய கண்ணோட்டத்திற்கு.
சொல்லுங்க. இப்ப முக்கியம் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார்.
சிம்மராசி நேயர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆகஸ்ட் வந்து லக்னாதிபதி 12 இருப்பார். எக்ஸ்பெண்டிச்சர் நிறைய அந்த ரேட்ல. புதன் வேற இங்க இருப்பாரு, 11 கூடியவர். அதனால மூத்தவர்களுக்காக வேண்டி செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழலாக இருக்கலாம். இல்லை ஏதாவது லாபத்துல இருந்து ஒரு பங்கு அவங்களுக்கு ஜாலியா செலவு பண்ணுங்க, ஃபேமிலி வர செலவு பண்ணுங்க அப்படின்னு செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் வந்து லக்னாதிபதி லக்னாதிபதியே வராது. அப்படிங்கும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்தை வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல். ஜென்ரல் செக்அப்ஸ் நான் பண்ணிக்கோ இந்த டைப்ல வந்து மிஸ் பண்ணாம பார்க்கணும். சின்ன ஒரு ஃபீவர் மாதிரி ஏதாவது வந்து பார்த்துக்கிட்டே. ஏழாம் இடத்துல வந்து ராகு இருக்காரு. அது வந்து சனீஸ்வரர் பிளேஸ் பண்ற போது லைஃப் பார்ட்னருடைய ஆரோக்கியம் அதை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். புது பிஸ்னஸ் டீல் அமையத்துக்குரிய அமைப்பும் இருக்கு. அதே மாதிரி அது வந்து கான்சியஸா பார்த்துக்கணுங்கிற ஒரு அமைப்பும் இருக்கு. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. அதே மாதிரி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து ஏழாம் இடத்துக்குரிய வேலையும் ஆறாம் இடத்துக்குரிய வேலையும் பண்ணுவார். அப்படின்னு சொல்லும்போது லீகல் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னாக்கா அதெல்லாம் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. டிலே ஆகிட்டே இருந்தது வந்து இப்போ வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த டைம் பீரியட்ல கிடைக்கும். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் இருக்கிறதுனால ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி ஃபண்ட் ஃப்ளோ எதெல்லாம் இருக்கோ, இவங்களுக்கு ஜென்ரலாக வர வேண்டிய இன்கம்ஸ் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஆனால் என்ன, ஒரு பிரேக் கொடுத்து பிரேக் கொடுத்து வரும். இன்ஸ்டால்மெண்ட் இன்ஸ்டால்மெண்ட்டாக வரும், இல்லை கொஞ்சம் டிலே ஆகி வரும். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரும். 11ஆம் இடத்துல வந்து இவங்களுக்கு 3, 10 கூடிய சுக்கிரன் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம். அதனால லாபகரமான விஷயங்கள் இவங்களுக்கு வந்து இந்த இந்த டைம் பீரியட்ல நடக்கக்கூடிய இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் இவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். தம்பதிகளாக இருப்பவர்கள், கல்யாணமானவர்கள், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், ஹெல்த் ரிலேட்டடா இருக்கலாம், பர்சனல் நீ எப்படிப்பா இப்படி சொல்லிட்டு அது ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம். கோர்ஸ் அது வந்து சிம்மராசினியர்களுக்கு அது வந்து புதுசு ஒன்றும் கிடையாது. எல்லாம் சண்டை போடுவாங்க, காலையில எல்லாம் சண்டை போடுவாங்க, பாத்திரம் எல்லாம் உருளும், ராத்திரி பார்த்தா ரெண்டு பேரும் ஜென்சி வாங்கி போயிடுவாங்க.
அதான்.
உங்களை வந்து நம்பவே முடியாது. அதனால அது வந்து இவங்களுக்கு இது கிடையாது. ஆனாலும் ஒரு சின்ன ஒரு காஷன் அப் அண்ட் டவுன் இருக்கும், அதை மட்டும் இவங்க பார்த்துக்கணும். ஹெல்த் சுப காரியங்கள் தான் சொல்லிட்டேன்.
சுபகாரியங்கள் சார்,
கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு,
குழந்தை பாக்கியம்.
குழந்தை பாக்கியமும் இருக்கு. ஒரு புது new person in family, baby coming in அப்படிங்கிறதுக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறதுனால ஒரு சுப கர்மா பண்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த இந்த டைப்ல இருக்கு. பார்த்தா அவங்க இடத்துக்குரியவரும் குருவும் சேர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு நல்ல ஒரு சுப கர்மா பார்க்கக்கூடிய காலம். கல்யாணம் காட்சி பண்ணி வைப்பது, காது வைப்பது, கிரகப்பிரவேசம் செய்வது, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தலைமை தாங்கி பண்றது, இந்த மாதிரியான அமைப்புகளும் இருக்கு. இதெல்லாம் இருக்கு. ஆனா என்ன, கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்தோம். ஏன்னா லக்னாதிபதி லக்னத்துக்கே வரக்கூடிய ஒரு காலம்னு சொல்லும்போது ஹார்ட், டென்டல், கண்ணு, போன் டென்சிட்டி மூணுமே நீங்க வந்து கான்ஷியஸாக பார்த்து தயவு செஞ்சு உங்க ஆத்துக்காரர்கிட்ட காட்டிட்டு அந்த வீடியோவை அப்படியே செக்கப் ஓடிடுவாரு,
அதெல்லாம் திருப்பி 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 கேட்டுட்டே இருக்கிறேன்.
அப்படியே செக்கப் ஓடிடுவாரு. தயவு செஞ்சு.
சரி, இப்போ நீங்க சிம்மக்கு மெயினா போக வேண்டிய கோயில் சொல்லுங்க சார். பரிகாரம் ஹெல்த்ன்றீங்களா, கொஞ்சம் பயமா தான் இருக்குது. எந்த
கோயில் திருநாகேஸ்வரம் போயிட்டு பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருநாகேஸ்வரம் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணி வருவது கால் அப்படி போய் அந்த தரிசனம் பண்ணிட்டு இருப்பேன். இல்லைன்னா காளஹஸ்தி, ஸ்ரீ காளஹஸ்தி ஞாயிற்றுக்கிழமை
ரெகுலரா வீட்டு பக்கத்துல எங்க கோயில் இருக்கா?
நாகாத்தம்மன் கோயில் போயிட்டு வாங்க. நாகாத்தம்மன் கோயில் போங்க ரெகுலரா, சண்டே சண்டே நாகாத்தம்மன் கோயிலுக்கு போங்க. இல்லை விநாயகர் கோயில் போங்க. இல்லை ஞாயிற்றுக்கிழமை ரெடி பண்ணாலே
சரி சார், நீங்க சிம்ம ராசி நேயர்களுக்கு 100க்கு எவ்வளவு மதிப்பெண் தரீங்க?
100க்கு என்ன செய்ய, உங்களுக்கு 90 மதிப்பெண் தான்.
90 மதிப்பெண்ணா? சூப்பர்.
100 கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக 90 சொல்றாங்க.
அவ்வளவு நல்லா இருக்கும்.
நல்லாதாங்க இருக்கு.
Thanks, ரொம்ப நல்லா சொன்னீங்க சிம்ம ராசிக்கு.